ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி kanni rasi guru peyarchi எப்படி இருக்கும், குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், அதில் கன்னிக்கு ஸ்பெஷல் எடிஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 9ல இருந்தார் குரு, இப்போ 10ல் வர. நிறைய பேர் சொல்லுவாங்க 10ல் குரு வந்தால் பதவி போகுமா அப்படிலாம் கிடையாது. அதில் திண்ணை பேச்சு நம்பாதீங்க. 10ல் குரு வரக்குள்ள டெவலப்மெண்ட் பண்ணுவார். ஏன்னா ராசிக்கு கேந்திரம் 1 4 7 10 இந்த கார்னர் உபயம் சொல்லுவோம். அப்போ இவங்க கன்னிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தே பழகினவங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு சிரித்து வச்சு தான் பழக்கம் இவங்களுக்குலாம். அப்போ கன்னி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டெவலப்மெண்ட்டு 10ல் குரு வரக்குள்ள யோகத்தை கொடுப்பார். ஏன்னா 10ல் வரக்குள்ள உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள் வேலை மாற்றத்தை கொடுப்பார். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி, அது நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, ஒரு மெடிக்கல் துறையில் இருக்கீங்க, ஸோ நீங்கள் ஒரு வாகனம் ஓட்டுறீங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவு கடை வச்சுருக்கீங்க, இட்லி கடை வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒரு ஹோட்டல் பண்ணுறீங்க, எந்த வேலை விஷயம் பண்ணாலுமே வேலை தொழில்களில் 10ல் குரு வரக்குள்ள தான் டெவலப்மெண்ட் வரும். ஏன்னா 10ஆம் இடம் தான் உங்களுடைய ஜீவனம், தொழில், உத்தியோக புருஷ லட்சணம் எல்லாத்தையுமே கொடுப்பார். இந்த இடத்துல குரு 10ல் வரக்குள்ள வேலை தொழில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், அதிரடி மாற்றத்தை கொடுக்கும். வேலையில் வந்து 10,000 ரூபா இன்க்ரிமெண்ட் அதிகமாக வரக்கூடும். ஸோ அதே மாதிரி தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 2 மடங்கு தொழில் வந்து பண்ணுவீங்க. கன்னி ராசிக்கு இந்த குரு பயிற்சி யோகம் தான் வேலை தொழிலில். அதுக்கப்புறம் பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக குரு பகவான் இப்போ 2ஆம் இடத்தை பார்ப்பார். நம்ம ராசி கன்னி ராசி 2ஆம் இடம் துலாம், அந்த துலாமை 10ஆம் இடத்துலேருந்து 5ஆம் பறவையாக பார்ப்பாரு. அப்போ பார்க்கக்குள்ள இந்த இடத்துல வந்து நமக்கு டெவலப்மெண்ட்டு உண்டு, பணம் வரக்கூடும். குரு 2ஆம் இடத்தை பார்த்தாலோ குரு 2ல் நின்னாலோ உங்களுக்கு டெய்லி பணம் வந்தே தீரும், அதை மாற்றவே முடியாது, அது கண்டிப்பாக வரக்கூடும். இப்போ இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து பணம் கண்டிப்பாக வரும். பணத்தை வரக்குள்ள சேகரித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காதல் விஷயங்கள், கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு பகவான் வரக்குள்ள என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாக்கியத்தை வந்து கொடுப்பார். 10ல் குரு கனெக்டிங் பண்ணக்குள்ள உங்களோட 2ஆம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? 2ஆம் இடம் தனம், குடும்பம் சொல்றோம். அப்போ பணத்தையும் கொடுக்க போறார், குடும்பத்தையும் கொடுப்பார். அப்போ கல்யாணம் ஆகணும் இல்லையா? குடும்பம் கொடுக்கணும்னா கல்யாணம் நடக்கணும். அப்போ கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மணமகன் மணமகள் வந்து அமையக்கூடுவாங்க. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் கெட்டி மேல சத்தம் கொட்டும் இந்த வருஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி காதல் விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த காதலில் வந்து ஒரு தீராத பகை, பிரச்சனைகள், வம்பு, வழக்கு, சண்டை அப்படியே இருக்கு, அடிச்சுட்டு நிற்கிறோம் சார் நாங்கள் அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை வந்து பாருங்க, பார்க்கக்கூடிய இடம்லாம் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு கிட்டத்தட்ட 6ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ காதலில் இருந்த சண்டை சச்சரவுகள் 6ஆம் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்களே பகையாக மாறுறதுலாம். அப்போ 6ஆம் இடம் வந்து இந்த பகையாக இருந்தவங்களுக்கு சரியாகக்கூடும், பகை சரியாகும், காதலில் பகை சரியாகும், காதல் வெற்றி வரக்கூடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தாலும் குரு 10ல் இருக்குள்ள 2 10ல் வரக்குள்ள உங்களுக்கு விவசாயத்தில் இருக்கிறவங்க மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கக்கூடும். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெவலப்மெண்ட் கண்டிப்பாக வரக்கூடும். விவசாயத்தில் வந்து புதிய நிலம் வாங்கி அதில் ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமா, இப்போ வந்து பண்ணை வைக்கணும். ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட இந்த கால்நடைகள் சம்மந்தப்பட்ட மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு வந்து ஜீவனத்தை கொடுப்பார். ஜீவன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் வந்து கொடுக்கக்கூடிய டெவலப்மெண்ட்டு, விவசாய மக்களுக்கு நல்ல செய்திகள் வந்து நிச்சயம் உண்டுங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படின்றவர் வந்து உங்களுக்கு வீடு, வாகனம், படிப்பு இந்த விஷயத்த உங்க ராசியிலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்க போறார். அப்ப 4ஆம் இடத்தை பார்க்கக்குள்ள அடிப்படை வசதி, இந்த இடத்துல வீடு கிடைச்சிருங்களா, அதுக்கப்புறம் 4ஆம் இடம் தான் வாகனம். அப்ப வீடு, வாகனம் இது வந்து கண்டிப்பா குரு கொடுப்பார். ஏன்னா ராசியிலிருந்து 4ஆம் இடம் தனுர் வீடு, தன் வீட்டை தானே பார்ப்பார். அப்ப கண்டிப்பா நமக்குன்னு ஒரு வீடு வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டாகக்கூடும். இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தேன் சார், வீடு கிடைக்கலன்னா கண்டிப்பாக வீடு வந்து வாங்குவீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் செகண்ட் ஹேண்ட்ஸ் வீடாச்சும் குருவின் பார்வை உண்டு, கண்டிப்பாக வீடு உண்டு. வாகனம் மாற்றம், வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறவங்க டெவலப்மெண்ட் ஆவீங்க. ஸோ ஏன்னா இந்த வாகனம் குறிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரு போன்ற கிரகங்கள்லாம் அந்த 4ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணுங்க. 4ஆம் இடம் தான் ஒரு மனுஷன் சந்தோஷமாக வீடு வாங்கி, அது 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் லாரியாக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் அதை வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டு. ஸோ கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கப்புறம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை 6ஆம் இடத்தை பார்த்துடுறாரு இல்லையா, இந்த கும்பத்தை பார்த்துருவார். கும்பத்தை பார்க்கல கண்ணிலேருந்து கும்பம் வந்து 6ஆம் இடம். அப்போ 6ஆம் இடம் என்ன சொன்னோம்? நோய், பகை, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ உடல்நிலை முக்கியமாக ருணம் அப்படின்றத ருண ரோக சத்ரு, ரோகம் நோய், அப்போ நோயை வந்து சரி பண்ணுவார். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு பஞ்சாயத்து பிரச்சனை இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுவார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து முக்கியமாக உடல்நிலை பாதிப்பு சரியாக கூடும் கன்னிராசிக்காரங்களுக்கு 10ல் குரு. அதற்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக குரு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ குழந்தையை கொடுப்பார். 2ஆம் இடம் குடும்பம், தனம் சொன்னோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறக்கும். கல்யாணமாகி ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடும். இதில் வந்து குழந்தை பாக்கியம் 100% உண்டு. இப்போ மொத்தத்தில் இவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி 80% நல்லது, சரிங்களா? அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது அஸ்தம், உத்திரம், அதுக்கப்புறமா சித்திரை. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரூட்ல குருவுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ பிராணமோ அப்படின்னு வரக்குள்ள, ஏன் குருவோட வாரம் வருது இல்லையா வியாழக்கிழமை, அன்னைக்கெல்லாம் வரக்குள்ள பாருங்க இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் நல்ல டெவலப்மெண்ட் கட கட கடகன்னு வரக்கூடும். 10ல் குரு நிச்சயம் சோர்ஸ் கொடுப்பார், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நச்சுன்னு 4 விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10ல் குரு வரக்குள்ள நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? தொழில் விஷயங்களில் கவனமாக இருங்க. தொழிலில் பணத்தை வந்து நீங்கள் எப்படி சம்பாதிக்க தான் போகிறீங்க, அப்போ பணம் வரக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு அடுத்ததாக தேவையில்லாத ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து இது போடக்குள்ள 10ல் குரு இந்த பதவி போகும்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது சும்மா திண்ணை பேச்சு தான். ஆனால் இருந்தாலுமே இந்த பதவி எதுனா நம்ம பணம் வரக்குள்ள நம்மளே அறியாமல் ஒரு விஷயத்த வந்து செய்வோம், இறக்கப்படுவோம். அப்போ அந்த விஷயத்தில் நம்ம சைன் பண்ணுறது, அத்தாரிட்டி பண்ணுறது, இதெல்லாம் வந்து மாட்டிப்பீங்க. அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு மற்ற விஷயங்களில் வந்து நல்ல ஒரு வெற்றிகள் வந்து வரக்கூடும். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நம்ம வந்து ஜென்ரலாக இதில் வந்து இந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. அதே டைமில் கண்டகச்சனி இதில் வந்து இருக்கு இல்லையா? இந்த கண்டகச்சனி வரக்குள்ள குரு கண்டகச்சனிலாம் வரக்குள்ள என்ன பண்ணுவார்னா, இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அது கணவன் மனைவி பேச்சுவார்த்தையில் நிதானமாக இருக்கணும். ஸோ மொத்தத்தில் கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகமே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வணங்கக்கூடிய தெய்வங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. மற்றும் குரு தட்சணாமூர்த்தி, ஆதி குரு தட்சணாமூர்த்தி, திட்டை திரு ஆலங்குடி இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு வந்து நின்ற திருமணியில் உள்ள பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். குரு பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.